இங்கே அலைஞ்சு திரிஞ்சு எப்படியோ அபி என்ன பண்ணுறாங்க, மதுவையும் அவங்க கூட இருந்தவனையும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்க்குறாங்க, அங்கே இருக்கிறது யார், மணப்பெண்ணாக இருப்பது யார் அப்படின்னு முக்காடு எடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே லாவண்யா. லாவண்யா பார்த்தோன்னே எல்லாரும் செம்ம காண்டாகிறாங்க. அதே சமயம் அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி லாவண்யா, என்ன லாவண்யா, நீ இப்படி துரோகம் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் கத்துறாங்க. அபியும் சேர்ந்துட்டு கத்துறாங்க, என்ன நீலாம் ஒரு பொண்ணாச்சி அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் ராகவ், நான் உன் மேலே உள்ள அன்பில் தான் இப்படிலாம் செஞ்சேன், நான் வேறு எதுவுமே உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கல, உங்ககிட்ட இருந்து தாலி மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன், ப்ளீஸ் ராகவ் கட்டு ராகவ் அப்படிங்கல. சீ உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை. அதுக்கப்புறம் ஒன்றும் பதில் பேச முடியல, என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஓடிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முரளி சுந்தரியும் ஐயையோ மாட்டிட்டாலே, நல்ல வேளை நம்மளை போட்டு கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி என்ன பண்ணுறாங்க, எப்படியோ என்னமோ கெட்டது நடக்க தெரிஞ்சிச்சு, என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்காளே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க, நல்ல நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லுவாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கெட்டு போகல, மது நீங்கள் வந்து மணவரையில் உட்காருங்க அப்படிங்கிறாங்களா. உடனே அபியை பார்த்து மது சொல்கிறாங்க, என்னது நான் வந்து உட்காரணுமா, இனிமே வேணாம், எனக்கு வேணவே வேணாம், விடுங்க அபி, நான் சொல்கிறேங்க, நான் ஒரு உண்மை உங்கள்கிட்ட சொல்லத்தான் வந்தேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. என்னது உண்மை சொல்ல வந்தீங்களா, என்ன உண்மை மது சொல்லுங்க அப்படின்னு அபி கேட்க, இங்கே பாருங்க, அவர் உங்கள் ராகவ், அவர் உங்களுக்காக படைக்கப்பட்ட ராகவ்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் மனசில் முன்னாடி ஒரு காலத்தில் நான் இருந்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக ஏன் சிறந்த கா காதலர்கள் அப்படின்னு நாங்கள் பரிசே வாங்கினோம் இல்லைங்களே. ஆனால் இப்போ அவர் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க அபி, தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்க அப்படின்னு மது சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க மது, உங்களுக்கு நடந்த சம்பவமே வேற, நீங்கள் ராகவ் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பிள்ளை அதையே தான் பிடிச்சிக்கிட்டு தொங்குது அபி. ஆனால் என்னங்க, யாரும் உலகத்தில் லவ் பண்ணதே இல்லையா, லவ் பண்ணவங்க பூரா கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா எங்கெங்க போகிறது, அதுக்காண்டி கல்யாணம் ஆனவங்களை விட்டுட்டு வந்து இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? நீங்கள் என்ன அபி இப்படிலாம் நினைக்கிறீங்க, நீங்கள் முறைப்படி கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கீங்க. அப்படி இருக்கல எனக்கும் ராகவுக்கும் காதல் மட்டும்தான், அது காதல் வந்துருச்சு, முறிஞ்சு போச்சு, இனிமேல் அதை பற்றி பேசாதீங்க, வேணாம் விடுங்க, அவர் மனசில் நான் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நானே வந்து சொல்லி கல்யாணத்தை நிறுத்தலாம்னு தான் நினச்சேன், அதுக்குள்ளே என்னை இப்படி யாரும் அடைச்சி போட்டாங்க, நான் கத்துனது வச்சதெல்லாம் என்னைய வந்து நீங்கள் கல்யா காப்பாற்றுவீங்க, எனக்கும் ராகவும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு நினச்சே நான் ஒன்றும் எதுவுமே நினைக்கல, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் பண்ணினேன் அப்படிங்கிறாங்க, முயற்சி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. உடனே அபி வந்துட்டு, என்ன மது ஏன் இப்படி மதுலாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அதனால தான் நீங்கள் மாட்டேங்கிறீங்க, எனக்கு என்னங்க நடந்துச்சு, அவர் என்னோட லவ்வர் அவ்வளோதானே, ஐயோ அதையும் தாண்டி ஐயோ நான் எப்படி இவ்வளோ மத்தியில் நான் சொல்லுவேன், சரி நான் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி என்ன பண்ணுறாங்க, ஐயோ நீங்கள் ராகவும் நீங்களும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டீங்க, வாழ்ந்தது உங்களுக்கே தெரியல, ஐயோ என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகிறாங்க. எனக்கே தெரியாமல் நான் எப்படிங்க ராகு கூட வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அதை தான் சொல்கிறேன், ராகுவுக்குமே தெரியாது உங்களுக்குமே தெரியாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டீங்க, ஐயோ சும்மா ஏதாவது சொல்லாதீங்க அபி, என்ன என்ன என் பேர் கெடுக்கணும்னு பார்க்குறீங்களா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ உங்கள் பேரை கெடுக்க நினைக்கிறோம், நான் ஏங்க என் புருஷனே உங்களுக்கு விட்டு கொடுக்க நினைக்கணும் அப்படின்னு அபி சொல்ல, இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுக்கு அத்தாச்சியா நீங்கள் கற்பமாக இருக்கீங்க, ஐயோ என்ன அபி வாயை மூடுங்க, ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், ஓகே அதே இல்லைங்களே, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோங்கிறீங்க, இப்போ எங்களுக்கு ஒரு குழந்தை உருவாச்சுங்கிறீங்க, அப்போ அந்த குழந்தை பிறந்துருச்சா, எனக்கே தெரியாமல் எங்கேயோ வளர்ந்துட்டு இருக்கா. ஐயோ மது நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தீங்க, உங்களுக்கு உண்டான கரு அந்த உங்களுக்கு நடந்துச்சு பார்த்தீங்களா ஆக்சிடென்ட், அதுலேயே அழிஞ்சு போச்சுங்க அப்படிங்கிறாங்க அபி. உங்களுக்கு யாருங்க இப்படி சொன்னது, இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு மது கேட்க, ஐயோ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்களே அந்த நர்ஸு தாங்க சொன்னாங்க. எந்த நர்ஸு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? அவங்க சர்டிஃபிகேட்டே காமிச்சாங்க, அதுவும் டக்குன்னு உங்களோட ஃபைல்லாம் வாங்கையில் டக்குன்னு எடுத்து மறைச்சி வச்சாங்க, எனக்கு தெரியக்கூடாதுன்னு. ஓ அதனால உண்மையை நம்பிட்டீங்களா? அவங்க வேணுக்குன்னு பண்ணியிருக்கலாம்ல, அவங்க ஏங்க வேணுக்குன்னு பண்ணணும்? அவங்க தான் சொன்னாங்க உங்களோட குழந்தை அபாசனம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் தான் அவங்க சொன்னாங்க, அதனால தான் என் புருஷனே உங்களுக்கு நான் தாரவாத்து கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க அபி. ஐயோ வாயை மூடுங்க, என்ன வார்த்தை பேசுறீங்க, எனக்கு தெரியாதா நான் கெட்டு போயிருக்கேனா கெடாமல் இருக்கேனாண்டு, எனக்கு யாருங்க நீங்கள் நாட்டாம பண்ணுறதுக்கு? ச்சே நீங்கள் அபி நீங்கள் எவ்வளோ நல்லவங்க நினச்சேன், இப்படி என் மேலே அபாண்டமாக பழி போடுறீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. உடனே ராகவை பார்த்துட்டு மது கேட்குறாங்க, என்ன ராகவ் இதெல்லாம் என்ன கூத்து நடக்குது, நீங்களும் இதுக்கு உடந்தையா? ஐயோ மது நான் எவ்வளோ சொல்லிட்டேன், எனக்கு அவளுக்கும் என்ன நடந்துச்சுன்னே தெரியலண்டு, ஆனால் போதையிலிருந்து நீங்கள் தொட்டுட்டீங்க போல இருக்கு அப்படின்னு அதையே சொன்னா. எனக்கும் அது வந்து போதையில இருந்துமே அன்னைக்கு போட்டியில் பரிசு வாங்கினமே அன்னைக்குங்க அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு இருந்தால் அதுக்காண்டி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அதெல்லாம் நான் ஒன்றும் அதிகமாக போதையெல்லாம் இல்லை, நீங்கள் என்னை தொடக்கூட இல்லை, நீங்கள் மட்டையாகி பேசாமல் படுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் நானே தான் லேட்டாக தூங்குனது நான் தான், வில்லனை எந்திரிச்சது நான் தான், அப்படி இருக்கல நீங்கள் எப்படி நீங்கள் அடிச்சு போட்ட மாதிரி அப்படியே தூங்கி காலைல எந்திரிச்சிங்க, அப்படி இருக்கல என்ன எப்படிங்க நீங்கள் தொட்டிருக்க முடியும்? நான் கற்போடு இருக்கேன், என் கற்புக்கு கலங்கப்படுத்துகிறாங்க உங்கள் பொண்டாட்டி, பார்த்து ஒழுங்காக இருக்க சொல்லுங்க அப்படின்னு கத்துறாங்க. அபிக்கு அப்படி தலை சுற்றி போகுது. அப்போ அந்த நர்ஸு ஏன் அப்படி சொல்லணும், எனக்கு ஒன்றுமே புரியலையே மது அப்படிங்கிறாங்க. அட போமா உன் வேலையை பாரு, கொஞ்ச நேரத்தில் என் கற்பே கலக்கப்படுத்திட்டியே, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்பானவன் சொல்லிட்டு கற்போட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கட்டுமா என்ன அப்படிங்கல. அப்போ ராகவ் சொன்னது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. என்ன அபி நான் தான் சொல்கிறேன்ல நான் அப்படிலாம் தப்பு பண்ணலன்னு, நீ தான் என்னை போட்டு படுத்தி எடுத்துட்ட அப்படிங்கிற ராகவ். அதுக்கப்புறம் அபினால ஒன்றும் சொல்ல முடியல. மது என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருமா சாமி ஆளை விடு, நீ என் புருஷன் சொல்லிட்டு உன் புருஷனை என் கூட சேர்த்தெல்லாம் வைக்க தேவையில்லை, நான் எங்கேயோ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புற சமயம் தான் அந்த ஒரு கூட இருந்தார் பார்த்தீங்களா, அது அந்த நர்ஸோட தம்பிங்க, நர்ஸோட கூட பிறந்தவர். அவங்க வேகமாக வர்றாங்க. வந்துட்டு மது எல்லாம் நடந்து போச்சா, கல்யாணம் நடக்கலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி கர்ப்பமாக இருந்து கருக்கலைச்சது அப்படின்னு சொன்னதெல்லாம் எங்கள் அக்கா சும்மா தான் பொய்யா சொல்லியிருக்கா, அவளுக்கு யாரோ காசு கொடுத்து அப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வீட்டில் நான் கேட்டேன், அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்களா. வாங்க சீக்கிரம் இங்கே வந்து அபிகிட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க மது. அப்போ தான் அந்த பையன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அபி நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, அந்த நர்ஸு வந்து எங்கள் அக்கா தான், வேறு யாரும் இல்லை, அவங்க வேணுக்குன்னே காசை வாங்கிட்டு அப்படி பண்ணிட்டாங்க, தயவு செஞ்சு நீங்கள் யாரும் அதை தப்பாக நினைக்காதீங்க, அவள் ஏதோ பணத்தாசையெல்லாம் அப்படி பண்ணிட்டா, மது வந்து கெட்டெல்லாம் போகல, எந்த குழந்தைக்கு அபாசனம் ஆகலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி அபி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பண்ண தப்புக்கு நான் பிராய்ச்சித்தம் பண்ணுறதுக்கு தான் அப்படி வந்தேன், எல்லாரும் எல்லாரும் என்னையும் எங்கள் அக்காவையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுவை கூட்டிகிட்டு அங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பாடா நல்லதெல்லாம் கெ நல்லபடியாக நடக்குது, கெட்டதெல்லாம் ஒளிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. லாவண்யாவும் அங்கே நிற்காம ஓடிடுறாங்க.
வேற வழியே இல்லை. சுந்தரியும் முரளியும் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் தவிக்குதுங்க. அதுக்கப்புறம் பாட்டி என்ன பண்ணுறாங்க, என்ன அபி போதுமா, என் பேரை சுத்தமானவன் தெரிஞ்சுக்கிட்டியா, மன்னிச்சிருங்க பாட்டி, மன்னிச்சிருங்க அனு அப்படிங்கிறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்களா. என்ன இதை உன்னை மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ ராகவ மேலே சந்தேகப்பட்டியா அப்படின்னு அனு கேட்க, அதே மாதிரி ஆகாஷ் வந்து என்ன அபி இப்படி பண்ணிட்டீங்களே, என் தெய்வம் மாதிரி என் அண்ணன் அப்படி சந்தேகப்படலாமா, ஐயோ அவரே ம மனநிலை, அதாவது அவரோட மனசு அவரோட இல்லை. உடனே அபி என்ன சொல்கிறாங்க, ஐயோ ஆகாஷ் நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை, அவர் மனசு முழுக்க மது இருந்தாங்க, ஃபுல்லாக போதையில் இருந்தார், அப்படி தன்னறியாமல் தொட்டிருப்பாருன்னு தான் அந்த நர்ஸு சொன்னதை வச்சு தான் அடைச்சேன், வாயை மூடுறி அப்படின்னு அனு திட்டுறாங்க. இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா, இப்போ என்ன பண்ணுவேன், அவர் காலில் விழுந்த மன்னிப்பு கேளு அப்படிங்கிறாங்க. உடனே அபி இருந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க ராகவ் அப்படின்னு காலில் விழுக போல, சே சே அப்பெல்லாம் நீ விழுகக்கூடாது, ஏன் அபி யார்கிட்டையும் காலில் விழுகக்கூடாது, அது எனக்கு பொறுக்காது, ஐயோ ஏன் அபி ஏன் அபிங்கிறானே அப்படின்னு முரளி நொந்துக்க. உடனே பாட்டி என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருப்பா ராகவ், நீ எடுத்த தாலியை கீழெல்லாம் வைக்க வேணாம் அப்படின்னு சொன்ன கையோட அப்புறம் என்ன பண்ணுறது, நீங்கள் அன்னைக்கு தாலி கட்டினது உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காம பண்ணிக்கிட்டீங்க, இப்போ நான் சொல்கிறேன் கட்டுறா தாலியை என் பேத்தி கழுத்தில் அப்படிங்கிறாங்களா. உடனே ராகவ் ம் எனக்கு சந்தோஷம் பாட்டி, நானா என் முன்னாடி கழுத்தில் கட்டுறதுக்கு ரெடி அப்படிங்கல. அபி என்ன பண்ணுறாங்க, இப்போ தான் ராகவ் புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, சரின்னு சொல்லிடுறாங்க. ம் ம் அப்படின்னு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறாங்க. வா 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 சீக்கிரம் உட்காரு அப்படின்னு அனு போய் உட்கார வைக்கிறாங்க. கட்டுங்க ராகவ் அப்படிங்கல. ஐயோ அத்தை அத்தை இங்கே பாருங்க அத்தை, ரெண்டாவது வாட்டி தாலி கட்டுறானே, ம் நீ இப்படியே இரு, நீ பண்ணுற பண்ணுற போடுற பிளான் எல்லாம் புஸ்வானமாக புஸ்ஸுன்னு போகுது, அதில் அவன் நல்லா குளிர் காஞ்சிட்டு போகிறேன், போ இனி ஒன்றும் பண்ண முடியாது, ம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் கூட ஏற்பாடு பண்ணாலும் பண்ணும் என் மாமியா கிழவி, முடியாது, நடக்கக்கூடாது அத்தை நடக்கக்கூடாது, பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு அப்படிங்கல. கெட்டி மேலே கெட்டி மேலே அப்படிங்கிறாங்க. தாலியை கட்டுறான், தாலியை கட்டணும்னு இங்கே வயிறு எரியுது முரளிக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கையில் ஒரு பொருளை போட்டு கசக்கி எடுக்கிறான். அதுக்கப்புறம் என்ன அவங்க சொன்ன மாதிரி தான் நடக்க போகுது, சுந்தரி சொன்ன மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.